வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இந்த சேனலை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு வந்து 110 அடித்த ரிசல்ட்டு. நம்ம ஆல் போர்டில் ஒன்றா நம்பர் கொடுத்துருக்கோம். ரெண்டு இது போர்டில் வின்னிங் கிடச்சிருக்கு நமக்கு, சரிங்களா? 20ஆம் தேதி 12ஆவது மாதம் குழுக்கள் நம்பர் வந்து 411, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நிர்மலுக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நிர்மலுக்குள்ள கெஸிங்கு தான் பார்க்க போகிறோம். நடைபெற்றா வந்து வெள்ளிக்கிழமை நடைபெற போகிறோம். அதுக்குள்ளே கெஸிங்கு தான் நம்ம சேனல் கெஸிங் பார்க்க போகிறோம். ஆள் போர்டு விளையாடுங்களே பாருங்கள். ஒன்றாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் கொண்டு வந்துருக்கோம். ஆல் போர்டு விளையாடுங்களுக்கு ஒன்றாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் கொண்டு வந்துருக்கோம், சரிங்களா? கண்டிப்பாக நாலாம் நம்பரும் இறங்கும். ஏ போர்டில் தான் இறங்கும், அதுவும் சொல்கிறேன். நாலாம் நம்பர் இறங்குனா ஏ போர்டில் தான் இறங்கும். அப்படி இல்லாட்டி போர்டு மாறி வந்தாலும் வரலாம்.
ஏ போர்டில் பாருங்கள், 0வையும் 4ஆம் நம்பர் எடுத்துருக்கோம். பி போர்டு 5ஆம் நம்பரையும் 9ஆம் நம்பர் எடுத்துருக்கோம். சி போர்டு 2ஆம் நம்பரையும் 1ஆம் நம்பர் எடுத்துருக்கோம். சரிங்களா? சி போர்டு பாருங்கள், 0 வெளியேற்றிட்டான். அதனால் திருப்பி சி போர்டில் வெளியே 1ஆம் நம்பர் வெளியே வந்தாலும் வந்துடும். சரிங்களா? அதனால் சொல்கிறேன், கிராஸில் இப்போ பி போர்டு கிடச்சா சி போர்டுக்கு வருது நம்பரு. அதனால் சி போர்டில் 1ஆம் நம்பரை கொண்டு வந்துருக்கேன். சரிங்களா? கிராஸ் விட்டு பார்த்தா சி போர்டு வெளியேறிடும். அதனால் சொல்கிறேன், உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். பார்த்தீங்களா? இந்த மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பி போர்டு முட்டை, சி போர்டு வெளியே வந்துருச்சு. அதனால் இந்த 1ஆம் நம்பரு சி போர்டு வந்தாலும் வரலாம், ஒரு வாய்ப்பு தருது. சரிங்களா? 3 நம்பர் விளையாடுறாங்க பாருங்கள். 3 நம்பர் விளையாடுறாங்க பாருங்கள். 4 செட்டை கொண்டு வந்துருக்கோம். 411, 717, 475, 780. சரிங்களா? 4 நம்பர் விளையாடுறேன்னு பாருங்கள்.
நாலு நம்பர் விளையாடுறவங்களை பாருங்கள். நாலு செட்டை கொண்டு வந்துருக்கோம். 78 50, 23 31, 47 40, 13 35. சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறது பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறது பாருங்கள். ஆறு செட்டு கொண்டு வந்திருக்கோம். 0 1 10 40 76 67 77. இந்த 76 67 வேணால் கேமில் தர்றது ஒரு கணக்கு. 76 கணக்கில் தெரியுது. ஓரளவுக்கு இறங்கலாம், வாய்ப்பு அதிகமாக தருது. சரிங்களா? நல்லா சொல்கிறேன். 76 பிசிலே உட்காரலாம், பார்த்துக்காங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், 76 உட்காரலாம் பிசிலே. ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாட்சில் பாருங்கள், 3 செட்டு எடுத்திருக்கோம். சரிங்களா? 976 பாட்ச், 665 பாட்ச், 821 பாட்ச்சு. பாட்சிலேருந்து ஏதாச்சும் ஒரு செட்னாச்சும் கேமில் இறங்கிரும். இந்த 976 தான் கணக்கில் தெரியுது. ஒரு கணக்கு சொல்ல முடியாது, எது வந்தாலும் வரலாம். சரிங்களா? அதனால் சொல்கிறேன், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கிசிங்க பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரிங்களா? நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி விட்ருங்க. பிடிச்சா நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ண எல்லாரும். சரிங்களா? நம்ம சேனலில் ஓரளவுக்கு வின்னிங் கிடைக்கும், மிஸ் ஆகாது. நம்ம சேனலை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணிக்க ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.